காற்றாய் வைத்து புறாவாய் ஆவியானவரே, எங்க மத்தியில அசைவாடுங்கப்பா, எங்க மத்தியில அசைவாடுங்கப்பா. ஆண்டவரே, எங்க சபை ஜனங்களோட வாழ்க்கையில மாற்றங்களை நாங்க பார்க்கிற அளவுக்கு ஏசப்பா, ஆண்டவரே, எங்க ஜெபங்கள் இன்னும் ஆண்டவரே ஏறெடுக்கப்படணுமே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்கப்படணுமேப்பா. இயேசுவே.
மாறவே விரும்புகிறேன் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க என் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க. மாறவே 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 விரும்புகிறேன் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க என் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க. மாறவே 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 விரும்புகிறேன் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க என் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க. கண்ணின் பார்வையை நீ மாற்றிட வேண்டாம், கண்ணீரின் மத்தியில் நான் ஜெபித்திட வேண்டும். கண்ணின் பார்வையை நீ மாற்றிட வேண்டாம், கண்ணீரின் மத்தியில் நான் ஜெபித்திட வேண்டும். கண்ணீரின் மத்தியில் நான் ஜெபித்திட வேண்டும். மாறவே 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 விரும்புகிறேன் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க என் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க. வாயின் வார்த்தையை நீ மாற்றிட வேண்டும், வாயிலே திருவசனம் ஒலித்திட வேண்டும். வாயின் வார்த்தையை நீ மாற்றிட வேண்டும், வாயிலே திருவசனம் ஒலித்திட வேண்டும். வாயிலே திருவசனம் ஒலித்திட வேண்டும். மாறவே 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 விரும்புகிறேன் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க என் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க.
இதயத்தின் ஆசையை நீ மாற்றிட வேண்டும். இயேசுவின் ஆசை மட்டும் வளர்ந்திட வேண்டும். இதயத்தின் ஆசையை நீ மாற்றிட வேண்டும். இயேசுவின் ஆசை மட்டும் வளர்ந்திட வேண்டும். இயேசுவின் ஆசை மட்டும் வளர்ந்திட வேண்டும். மாறவே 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 விரும்புகிறேன் ஏசையா, என்னை நீங்க மாற்றே விடுங்க. என் ஏசையா, என்னை நீங்க மாற்றே விடுங்க. காலின் பாதையை நீ மாற்றிட வேண்டும். முழங்கால் எழுப்புதலை நோக்கிட வேண்டும். ஜெபமாக மாறட்டும். காலின் பாதையை நீ மாற்றிட வேண்டும். முழங்கால் எழுப்புதலை நோக்கிட வேண்டும். முழங்கால் எழுப்புதலை நோக்கிட வேண்டும். மாறவே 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 விரும்புகிறேன் ஏசையா, என்னை நீங்க மாற்றே விடுங்க. என் ஏசையா, என்னை நீங்க மாற்றே விடுங்க. மாறவே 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 விரும்புகிறேன் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க. என் ஏசையா, என்னை நீங்க மாற்றி விடுங்க. ஆண்டவரை பார்த்து கேட்போமா, இயேசுவே உங்களை போல என்னை மாற்றிடுங்க ஆண்டவரே. என் வாயின் வார்த்தையை மாற்றிடுங்க, என் கண்களின் பார்வையை மாற்றிடுங்க, என் இதயத்தின் ஆசையை மாற்றிடுங்க, முழங்காலின் பாதையை நீங்க மாற்றிடுங்க ஆண்டவரே. உங்களை போலவே என்னுடைய அவயவங்கள் எல்லாம் மாறட்டும். உங்களை போலவே என்னுடைய அவயவங்கள் எல்லாம் மாறட்டும். என் கண்கள் பார்வை மாறட்டும். கண்ணீரின் மத்தியில் ஜெபிக்கிற மனிதனாக என்னை மாற்றுங்க ஆண்டவரே. வாயில புறப்படுகிற தேவையில்லாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் எங்க வாயில புறப்படாதபடி ஆண்டவரே பிரயோஜனம் உண்டாக்குற வார்த்தைகள், ஆசீர்வாதத்தை பிறப்பிக்கிற வார்த்தைகள் எங்க வாயிலிருந்து புறப்பட்டும். எங்க இருதயத்தின் ஆசையை மாற்றி உங்க ஆசை எங்குள்ள ஆண்டவரே ஒரு செடி வளர்வதை போல, உங்க செடி வளர்வதை போல உங்க ஆசை எங்களுக்குள்ள வளர்ந்து எழும்பட்டும் ஆண்டவரே. எங்க கால்கள் எல்லாம் ஆண்டவரே உலகத்தின் பார்வைக்கு திரும்பாதபடி, எங்க கால்கள் உலகத்தின் போக்கிலே போகாதபடி, எங்க கால்கள் முழங்கால்களை முடக்கி எழுப்புதலை தருவதற்காக, எங்க தத்தனவர் மாறுவதற்காக எங்க முழங்கால்களை முடக்குகிற மனிதர்களாய் எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே.
எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே, எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே.